என்ற காரணத்தினால் இடத்தின் சிறப்பை பார்க்கின்ற பொழுது வீரவேல் முருகனுக்கு எல்லாம் Palani க்கு பாத யாத்திரைக்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். பாத யாத்திரை பாதி யாத்திரையில் முடிஞ்சு போயிருது. சில நேரத்தில் முழுமையாக போய் திரும்பி நடந்து வந்ததுன்னா சரியா இருக்கும். போகையில் நடக்கிறது, வரையில் பேருந்தில் வந்துடுறான். இருந்தாலும் Palani ஆண்டவன் பன்னிரெண்டு கையில் அருவமும் உருவமாகி அனாதையாய் பலவாய் ஒன்றாய் பிரமவான் என்ற சோதி பிளம்பதோர் மேனியாகி கருணை கூர் முகங்களாரும் கரங்கள் பனிரெண்டும் கொண்டே ஒரு திரு Murugan வந்தாங்கு உதித்தனல் உலக உய்ய என்று கச்சியப்ப சிவாச்சாரியார் பாடுறார். என்ன அர்த்தம்? கரங்கள் பன்னிரெண்டும் கொண்டு ரெண்டு கையால் கொடுத்தா பத்தாதுன்னு பன்னிரெண்டு கரங்களாலே இறைவன் நமக்கு அள்ளி வழங்கி கொண்டிருக்கிறான் வள்ளல் பெருந்தகை முருகப்பெருமான். அந்த முருகனுக்கான நிகழ்வு வேள்விமலை சாரல் இங்கே Murugan குடிகொண்டிருக்கின்றார். இங்கே குறிஞ்சி நிலத்தில் வாழக்கூடிய மக்கள் குறிப்பெருகி நன்மையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கவையாகி கொம்பாகி காட்டகத்தை நிற்கும் அவை அவையெல்லாம் நல்மரங்கள் சபை நடுவே நீட்டோலை வாசியா நின்றான் குறிப்பறிய மாட்டாதவனை மரம் என்று விவேக சிந்தாமணி கூறுகிறது. சபையிலே ஒரு சபையில் ஒரு கடிதத்தை வாசிக்க தெரியாதவன் என்ன அர்த்தம்? கண்ணிருந்தும் குருடுங்கிறாங்க. கண் இருக்கு எல்லாருக்கும், படிக்க தெரியலன்னா கண் பார்வை அற்றவன் ஒரு அர்த்தம் இருக்கு. படிக்க தெரியலன்னா அது அறியாமை தானே. அந்த அறியாமையை போக்குறதுக்கு கல்வி செல்வம் மிக நிலையானது. ஆனால் கல்விக்கும் அறிவுக்கும் எந்த சம்பந்தம் இல்லை, அது வேற இது வேற. அதனால தனித்திறன் ஆற்றல் தான் மக்களை வெளிப்படுத்துகிறது. அந்த வகையில் இந்த இடத்தினுடைய சிறப்பை பார்க்கின்ற பொழுது வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் இறைவா என்று வள்ளலார் பிறந்த பூமி. ஆக பாலனைத்தும் பொய்யனவை என்று பட்டினத்து பிள்ளையைப் போல் யாரும் துறக்க அரிது அரிதுன்னார் தாயுமானவ சாமி. வாசற்படைந்து கடந்து வாராத பிச்சைக்கு ஆசைப்பட மாட்டேன்னார். உருக்கமுடன் அன்னம் இருக்குமிடம் தேடி வந்தால் உண்பேன், இல்லை என்றால் இல்லை என்ற எண்ணத்தோடு இந்த இடத்தினுடைய சிறப்பிலே வாழ்ந்த மகான்கள், எண்ணற்ற தியாகிகள் இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் இந்த மொழிக்காக எத்தனையோ பேர் உயிர் விட்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களெல்லாம் மறந்துவிட்டு கிடைச்ச சுதந்திரத்தை துச்சமான மதித்து என்ன செஞ்சு கொண்டிருக்கிறான்? ஜனநாயகமாக இருக்கு என்பதை நினைக்க வேண்டிய தருணத்தில் இருக்கிறான். நீங்கள் ஒரு மாணவன் பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர் மாணவனை பார்த்து கேட்கிறாரு, ஒரு கேள்வி கேட்கிறாரு, கடவுள் ஒருத்தர் இருக்கிறாரா உங்களுக்கு உண்டு? ஆமாம் இருக்கிறாரு, அவர் தான் உலகத்தை படைச்சார் அப்படின்னு மாணவன் சொல்கிறேன். மாணவன் சொன்னோன்னு திரும்ப கேட்கிறார், கடவுளை கடவுள் தான் இந்த உலகத்தை படைச்சாருன்னா சாத்தானை படைச்சது யாருன்னு கேட்கிறார். மாணவனுக்கு மாணவனுக்கு பதில் சொல்ல தயக்கம், கொஞ்சம் தயங்குறாரு. திரும்ப மாணவன் கொஞ்சம் நேரம் கழிச்சு ஆசிரியர் கேட்கிறார், ஐயா நான் ஒரு கேள்வி கேட்கலாமா, அனுமதி உண்டா? ஆசிரியரை அனுமதிக்கிறாரு. குளிர்நிலை என்பது பற்றி உங்களுக்கு என்னன்னு கேட்கிறார். மாணவன் கேட்கிறான், குளிர்நிலை உண்டா? ஆமா இருக்கு, குளிர் இருக்குல்ல அப்படின்னு சொல்றாரு. குளிர் இப்போ எல்லாருக்கும் குளிருது இல்லை, குளிர்நிலை இருக்குன்னு சொல்றாரு ஆசிரியர். மாணவன் சொன்னா இல்லை தப்பு, குளிர்நிலை இல்லை, வெப்பம் குறைவுதான் குளிர்நிலை உண்டாகுது. ஆக வெப்பம் குறைய தன் எப்போது இருக்கிற வெப்பத்தை விட குறைஞ்சிச்சுன்னா நமக்கு குளிர் ஏற்படுது, அதனால குளிர்நிலைன்னு ஒன்று தனியாக இல்லைன்னு மாணவன் சொல்கிறேன். அடுத்தபடியாக ஒரு கேள்வி வைக்கிறேன், இரவுன்னு ஒன்று உண்டா? ஆமா இருக்குல்ல, இரவு பகல் இருக்கு, இரவு இருக்குல்ல. இரவுன்னு ஒன்று இல்லை, பகல் வெளிச்சம் எங்கே குறையுதோ அங்கே இருள் வந்துரும்னார். அப்படின்னு சொல்கிற மாணவன் யார் தெரியுமா? ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் என்று சொல்லக்கூடிய விஞ்ஞானி. அவன் தான் இந்த உலக பேட்டு மாமேதையாக வளர்ந்தான். எந்த சிந்தனையும் ஒரு தெளிவை ஏற்படுத்த வேண்டும்.